இடம் பொருள் ஏவல்னு தெரியலை அவளுக்கு. என்கிட்ட சாப்பிட உனக்கு கொடுத்து வைக்கல. என்னடி அப்படித்தானே? எனக்கிட்ட சாப்பிட உனக்கு கொடுத்து வைக்கல, அவ்வளோதான். போய் தொலை. பார்த்து பார்த்து செய்வேன் அவளுக்கு, பார்த்து பார்த்து செய்வேன். அவள் எப்படி தெரியுமா மோட்டிவேஷன் ஆயிட்டா? யூடியூப்பில் வந்து அவள் மட்டும்தான் வளரணும், அவள் மட்டும்தான் சம்பாதிக்கணும் அப்படின்னு. இப்போ நான் எனக்கு தெரிஞ்சதை எனக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுப்பேன், இப்படி இப்படி அப்படி இப்படின்னு. அதானங்க ஃப்ரெண்ட்ஸு. ஆனால் அவள் வந்து அப்படி கிடையாது. நான் கேட்பேன், பானு சொல்லு பானு, எப்படி பானு சப்ஸ்கிரைப் வாங்கின இவ்வளவு? இருடா தூங்குறேன், நானே பசிக்குது, இன்னும் சாப்பிடல. ஆமாம், பேரிச்சம்பழம் தான் சாப்பிட்டு வயிறு பரவாயில்லையே, இரும்பு சத்து, இரும்பு சத்து. சரியா? பாவம் என் மகன் வேற காய்ச்சல் அடிச்சு வாண்டான், போகலை. என்னைய கூட்டிகிட்டு போக ஒருத்தனை கூட காணுமே. நான் எங்கே நடந்து போவேன்? வண்டியில் கூட்டிகிட்டு போனால் தானே போக முடியும். வண்டியில் கூட்டிட்டு போனால் தான் நான் அங்கே போவேன். அந்த அங்கே அங்கே போய் படுக்கலாம். பாவம் காய்ச்சல்னு சொன்னாங்க. ஒருத்தனையும் காணுமப்பா, ஒருத்தனையும் காணுமே. தனிக்க மணி என்னாச்சு? மணி 11 ஆச்சு, ஒருத்தனையும் காணோம். அப்போ என்னன்னு பார்த்துக்கோங்க, நீங்கள் நியாயத்தை பார்த்துக்கோங்க. 11 மணி ஆச்சு, ஒருத்தையும் காணும். ம். ஓ, அங்க தொட்டு இங்க தொட்டு ஆசையில கிளிய பெட்டு. ஏய் தம்பி எங்க இருக்க?
இந்த வீட்டுல.
ஆ
இந்த வீட்டுலதான்.
தீபக்கு?
இங்கதான் இருக்கேன். என்னாச்சு?
சரி சரி, நான் காணோம்னு தேடுறேன்டா.
சரி.
சரி, வெளி கதவை பூட்டல?
ஏய், கதவை பூட்டுறா.
வெளி கதவை திறந்து கிடக்கு.
தீபா பூட்ட போறான்.
பூட்டி விட்டு வெளி லைட்டை அமர்த்துங்க, அங்கே மெயின் லைட்டே அமர்த்துங்க.
சரி.
அங்கே வாரு இவனை மாயா யார்ரா உள்ள? மாயா யார்ரா தெரியுறா? மாயா மாயா பொம்பளை பேர் வந்துடக்கூடாது. யாருக்கு? இவனுக்கு. பொம்பளை பேரை வந்துட்டா போதும். சரிப்பா, லைவ் முடிச்சுக்குருவோம். 2 மணி நேரம் ஓடலாமா அப்படி? எனக்கு தெரியல. சரியா? கோவிச்சுக்காத மாயா. மணி லைக் போட்டியா இல்லையாடா? நீ லைக் போடுறா, ஒரு லைக் குறையுது, லைக் குறையுது, போடுறா.
போடுறா. அப்படிலாம் பேசக்கூடாதுப்பா. எங்க இருந்தாலும் நிம்மதியா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும். சரியா? நம்ம அப்படி இருக்கோம் இப்படி இருக்கோம்னு பெருமை பேசக்கூடாது. மனிதரோட வாழ்வு இன்னைக்கு நல்லா இருக்கலாம், நாளைக்கு கெட்டு போகலாம். எந்த ரூபத்துல எப்படி போவோம்னு நமக்கு தெரியாது. நல்லதே நினைப்போம். இன்னும் 4 மாடி கட்டுவோம், நல்லா இருப்போம். சரியா? நம்ம நல்லதே நினைச்சாதான் எப்பயுமே நல்லா இருப்போம். ஏய் இங்க வர உள்ளுக்க எவன் எவன் என்ன பேசுனா நான் அதெல்லாம் பார்க்க கிடையாது. எவன் என்ன பேசி போங்கடாங்கிட்டு. நீங்கள் பேசுறதை தான் இங்கே பார்த்துக்கிட்டு உக்காந்துருக்கேன். போங்கடாங்கிட்டு யார்ட்டையாவது யாரும் போய் பேசுங்க, எனக்கென்ன? நான் அதை பற்றி நான் பேசுனேன்னா யார் கமாண்டு நான் பார்க்கல. நான் முக்கியமானதை தான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். மற்றதெல்லாம் எனக்கு தேவை கிடையாது. யார் யாரை போய் பேசுங்க. ஒரு பொது தளத்தில் யார் வேணாலும் யார் வேணாலும் பேசுவீங்க. ஏன்னா பூட்டா போட்டிருக்கேன், எல்லாத்தையும் பூட்டி பூட்டி போடவா, பூட்டு போடவா? நீ வந்து போடு, என்ன மற்ற போட்டு எழுது போ. அவன் யார்கிட்டே பேசுனா உனக்கென்ன? ஆமாம், இங்கே உன்னை நான் டைமண்ட் கொடுத்துருவேன் பார்த்துக்கோ. டீச் டீச்சு ட்ரெண்டிங் ட்ரெண்டிங்கா ட்ரெண்டிங் டீச்சு இப்போ பார்த்துக்கோ. இவ்வளோ நேரம் என்னென்ன எழுதுன நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன். நீ அவனை போய் பேசு, நீ வந்து நீ லைவ் நடத்து, நான் பேசிக்கிட்டு தானே இருக்கேன் அக்கா. அவங்கள கிளிக்கும் போது நான் உன்னை வஞ்சா நீ சொல்லு. அவங்கள கிளி, அவனை போய் பேசு. உன்னை நீ என்னடா மணியை திட்டுறேன்னு நான் சொன்னால் நீ என்னை செருப்பை கொண்டி அடி. நான் எதுக்கு பேச போகிறேன்? நான் உனக்கு தெரியுமா என் லைவை பற்றி? இன்னைக்கு தான் வந்திருக்கியா? நான் 2 மணிக்கு லைவ் போடுவேன், 1 மணிக்கு லைவ் போடுவேன். இன்னைக்கு தான் என்னான்னு தெரியல, நான் உட்காந்துட்டேன். இன்னைக்கு தான் லைவ்ல நிறைய.